நமோ வாராகி. அன்னை திரிசக்தி வாராகியின் அருள் ஆசிகளோடு இந்த புத்தாண்டு முதல் ஆசியுரையாக அருளுரையாக அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நமது திரிஸ்தல பணியிலே முழு வீச்சாக ஈடுபட்டிருந்த காரணத்தினால் அவ்வப்பொழுது தங்களுக்கு எம்மால் சத்சங்கத்தின் மூலமாகவோ அல்லது பேட்டிகளின் மூலமாகவோ அருளுரைகள் வழங்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. அன்னை வாராகியினுடைய பக்தர்கள் ஏன் தங்களுடைய அந்த அருளுரைகள் இப்பொழுது எங்களால் சேனல்களிலே பார்க்க முடியவில்லை என்று நிறைய பேர் எம்மிடத்திலே வருத்தப்பட்டதோடு, நீங்கள் மீண்டும் எங்களுக்கான அறிவுரைகளையும் அருளுரைகளையும் வழங்கிட வேண்டும் என்று நிறைய பக்தர்கள் எம்மிடத்திலே வினவினார்கள். அவர்களுடைய அன்பிற்கும் எம் மீது வைத்துள்ள பாசத்திற்கும் என் அன்னை வாராகி மீது வைத்திருக்கக்கூடிய பக்திக்கும் முதலில் அவர்களுக்கு என் அன்னையின் ஆசிகள் கிடைக்கப்பெற மனதார பிரார்த்திக்கின்றேன். நமது திரிஸ்தலம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரத்திலே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பணிகள் அனைத்தும் முடிவடைந்து விட்டன. விரைவில் உங்கள் அனைவருக்கும் கும்பாபிஷேக செய்தி வரும். நிச்சயமாக அன்னையின் அருள் பெற நீங்கள் அனைவரும் வந்து அதிலே கலந்து கொண்டு அன்னைக்காக உலகிலேயே எழுப்பப்பட்டிருக்கும் மிக பிரம்மாண்டமான ஆலயத்தை நீங்கள் வந்து கண்டு தரிசித்து அன்னையின் ஆசிகள் பெற இத்தருணத்திலே நான் உங்கள் அனைவரையும் அழைத்து மகிழ்கின்றேன். வருகின்ற இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை பன்னிரண்டு மணி நேரம் இடைவிடாத யாகம் நடைபெற உள்ளது. ஏன் என்று அனைவரும் யூகித்திருப்பீர்கள். சிவராத்திரி வைபவம், சிவராத்திரி உற்சவம். கடந்த ஆண்டு இச்சிவராத்திரி உற்சவம் என்பது வேலூர் மாநகரமே பிரமிக்கத்தக்க வகையில் இதுவரை எவரும் செய்திடாத நூத்தி எட்டு ஓமகுண்டங்களோடு பன்னிரண்டு மணி நேரம் தொடர் யாக வேள்வி செய்து பக்தர்களுக்கு அருள் கிடைக்க பெற்றது. அது போலவே இவ்வாண்டும் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி முதல் அடுத்த நாள் விடியற் காலை ஐயன் சிவனுக்கும் அன்னை வாராகிக்கும் அபிஷேகம் செய்து பூர்த்தி செய்து உத்தேசித்துள்ளோம். நூத்தி எட்டு ஓமகுண்டங்களுடன் நான்கு கால ஜாம பூஜைகளும் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் தங்கள் திருக்கரங்களாலேயே ஓமகுண்டத்திலே அமர்ந்து யாகம் செய்து தங்களுக்கான வரத்தினை பெற்றுச் செல்லலாம். ஒவ்வொரு ஜாமத்திற்கும் ஒவ்வொரு பூஜையாக முதல் ஜாம காலத்திலே ருத்ர பாராயணமும் சமகமும் தேவாரம் திருவாசகத்தோடு மிருத்யுஞ்சய யாகம் செய்யப்பட உள்ளது. இந்த மிருத்யுஞ்சய யாகம் என்பதுதான் நம்மளுடைய நோய்களை தீர்க்க வல்லது, ஆயுளை நீட்டித்து தர வல்லது. ருத்ர பாராயணத்திலே இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தில் ஒரு பகுதியாக வருகின்றது. இதை நாம் யக்ஞமாக, அதுவும் சிவராத்திரி தினத்தன்று யக்ஞமாக செய்கின்ற பொழுது எம்பெருமானின் அருளை முழுவதுமாக கிடைக்கப் பெறுகின்ற பட்சத்தில் நமக்கான யமபயம் விலகி, மரண பயம் நீங்கி, தீராத நோய்கள் விலகி நீண்ட ஆயுளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழி செய்யும். இப்படி யாருக்காவது இத்தகைய துன்பங்கள் இருக்கின்ற பட்சத்திலே அவர்கள் நிச்சயமாக வந்து இவ்யாகத்திலே கலந்து கொண்டு தங்களுக்கான வேண்டுதல்களை வரமாக பெற்றுச் செல்லலாம். அதனைத் தொடர்ந்து சிவபாத்தியமும் சிவ தாண்டவமும் வாராகி பக்த சபா சேவா சங்கத்தினருடைய இளவல்களால் நடத்தப்படுகின்ற சிவபுராணம் பற்றிய பாடல்களும் மற்றும் நடனங்களும் நிகழும். இரண்டாவது ஜாம யாகமாக சிவபஞ்சாட்சர மந்திரத்தினை ஓதி சிவனுடைய வரம் வேண்டி இரண்டாவது ஜாமகால யாகமும், மூன்றாவது ஜாமகாலமாக பைரவி, அதாவது சிவசக்தி தத்துவத்திலே பைரவி ரூபமாக ஐயனை மட்டுமல்ல அன்னையும் சேர்ந்து ஆராதிக்கின்ற அந்த யக்ஞமாகவும், நான்காவது ஜாமகால பூஜையாக சிவசக்தி யாகமும் நடைபெற உள்ளது. இடையிடையே சிவராத்திரி பற்றின தத்துவங்களும் பிறவி பயன்களை பற்றிய சத்சங்கமும், நாம் இப்புவிக்கு மீண்டும் மீண்டும் ஏன் பிறவி எடுத்து வருகின்றோம், எதை ஆற்றுவதனால் நம்முடைய இந்த பிறவி பயன் என்பதனை உணர்த்துவதற்கான சத்சங்கங்களும், மேலும் சிவ தாண்டவத்தோடு கூடிய சிவ நாட்டியங்களும் நடைபெற உள்ளது. நாள் முழுவதும் மகா சிவராத்திரி அன்று சிவனை தொழும் பட்சத்தில் பயம் விலகி, தாரித்ரியம் விலகி, நவக்கிரக தோஷம் விலகி, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஆத்மா தன்னுடைய புண்ணிய பலனை அடைந்து மீண்டும் பிறவா இரவா நிலை அடைவதற்கான வழிவகையினை செய்து தரக்கூடிய ஒரு வைபவமாகத்தான் இந்த சிவராத்திரி பூஜையை நாம் வணங்கி வருகின்றோம். நமது வேலூர் மாவட்டத்திலே பள்ளிகொண்டாவிலே அமைந்திருக்கும் நமது திரிஸ்தலம் ஸ்ரீ வாராகி சேத்திர வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் சிவசக்தி ரூபமாக லிங்கத்திற்கு அனைத்து பக்தர்களும் தங்கள் திருக்கரங்களால் வில்வத்தால் அபிஷேகம், வில்வ பன்னீரால் அபிஷேகம் செய்து ஐயனுக்கு தங்களுடைய திருக்கரங்களாலேயே தங்களுடைய பிரார்த்தனையை நேர்த்தி கடனினை செலுத்திடலாம். அனைவரும் திரிஸ்தலம் வருக, ஐயனின் ஆசிகளை பெறுக, அன்னை வாராகியினுடைய அருளினை பெற்று நீண்ட ஆயுளோடு வளமான வாழ்க்கையினை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட உங்கள் அனைவரையும் யாம் அழைத்து மகிழ்கின்றோம். அனைவரும் வருக, சிவராத்திரியிலே சிவனை நாடி பிரார்த்திக்க. நமோ வாராகி.